முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, காளி அன்னையின் அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாய் நிலைத்தருள நாம் என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, திருநங்கைகளின் வாழ்வாதாரம் உயர்வதற்குரிய வழிகாட்டுதலோ அல்லது நம்மால் இயன்ற உதவிகளையோ செய்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எளிய குழந்தைகளினுடைய கல்விக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்து வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, மேல்கூறிய தர்ம நெறிகளை கையாளும் பொழுது பாதரட்சை அணிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நம்மிடம் இருந்து உதவிகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களை காளி அன்னையாகவே பரிபூரணமாக பாவிக்க வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இவ்வாறு ஒவ்வொரு பௌர்ணமி திதியிலும் செய்து வருவது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மனிதர்களினுடைய கால் தடமே அதிகம் படியாத ஏதேனும் ஒரு காளி அன்னையினுடைய ஆலயத்திற்கு சென்று அமைதியாக அங்கே அமர்ந்து அன்னையை நினைத்து தியானம் செய்யக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் அன்னையின் திரு அருளோடு அன்னையினுடைய வழிகாட்டுதல்களும் பரிபூரணமாக கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அன்னையின் வழிகாட்டுதல்கள் ஒருவருக்கு பரிபூரணமாக கிடைத்து விட்டது என்றால் அன்னை துணையிருந்து அத்தனையும் நமக்கு நன்மையாக அமைத்து தருவாள் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த அடியார்களே, நமது திருப்பார்வையில் தென்படக்கூடிய அத்துணை அடியார்களுமே அன்னையின் திரு அம்சமாகவே பாவித்து நம்மால் இயன்ற உதவிகளை செய்து தர்ம நெறியில் மகிழ்விப்போர்களுக்கு அன்னையின் அருள் பரிபூரணமாக நிலைத்தருளும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து செயல்பட்டால் அத்தனையும் நமக்கு நன்மையாக அமையும் என்பதை சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.